அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தென்காசி சீவநல்லூரில் கதண்டு குளவி கடித்து கணவன் மனைவி உயிரிழந்த பரிதாபம். மேலும் மூன்று பேர் உயிருக்கு போராட்டம். சீவநல்லூரில் தென்னை மரத்தில் கூடு கட்டியிருந்த கதண்டு குளவி கடித்து சண்முகம் பிள்ளை, மகராசி ஆகிய கணவன் மனைவி பலியாகியிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இசக்கிராஜா. வணக்கம் இசக்கிராஜா, உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகா சீவநல்லூர் கிராமத்துல இருந்து மேலத்தெருங்கிற பகுதியில வந்து ஒரு ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மையார் ஊத்துங்கிற பகுதிக்கு செல்லும் பொழுது நேற்று அதே பகுதியைச் சேர்ந்த லட்சுமண பிள்ளை மற்றும் அவரது மனைவி மகராசு மற்றும் சாந்தி, சண்முக பாரதி, ஆர்வம் உள்ளிட்ட ஐந்து நபர்கள் அந்த வழியாக சென்றுள்ளனர். அப்பொழுது ஒரு மாடு ஒன்று கலைந்து மரங்கள் உள்ள பகுதிக்கு சென்றுள்ளது. அப்பொழுது ஒரு தென்னை மரத்தின் அடியில் வந்து கடந்தை கூடு கட்டி இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக கடந்தையின் கூடு கலைந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக வெளிவந்த கடந்தைகள் அந்த வழியே நடந்து சென்ற லட்சுமண பிள்ளை, மகராசி மற்றும் சாந்தி, சண்முக பாரதி, ஆர்வம் உள்ளிட்டோரை கடித்துள்ளது. இதில் லட்சுமண பிள்ளையும் அவரது மனைவி மகராசியும் உடனடியாக இறந்துள்ளனர். இவர்கள் உடல் வந்து தென்காசி அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சாந்தி, சண்முக பாரதி, ஆறுமுகம் ஆகியோர் உடல் அவர்கள் ஆகிய மூன்று நபர்கள் தென்காசி அரசு மருத்துவ சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையினர் இரவு வந்து அந்த பகுதியில் இருந்த கடந்தை கூடை கலைத்துள்ளனர். இருப்பினும் கடந்தை கூடு தற்பொழுது அதே பகுதியில் இருப்பதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து அந்த பகுதியில் மக்கள் நடமாட்டம் இல்லாத வெறிச்சோடி காணப்படுகிறது. இது குறித்து மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நன்றி இசக்கிராஜா உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.